சூரபத்மனை வதம் செய்த பிறகு தேவர்களின் தலைவனான இந்திரனின் மகள் தெய்வானையை தேவசேனை இத்தலத்திலேயே திருமணம் செய்து கொண்டார். இத்தலத்தில் முருகப்பெருமான் தெய்வானையுடன் திருமணக் கோலத்தில் காட்சி தருகிறார். இது திருமணம் நடைபெறுவதற்கு உகந்த தலமாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக திகழ்கிறது. திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமுருகாற்றுப்படை இயற்றிய நக்கீரர் முருகனை பாடிய முதல் தலம் இது என்று கூறப்படுகிறது.
திருச்செந்தூர் முருகன் கோவில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு ஆகும். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த தலம் திருச்செந்தூர். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வின் நினைவாக கந்த சஷ்டி விழா இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்திருக்கும் ஒரே கோவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்தான். சண்முகர் மற்றும் மூலவர் சுப்பிரமணியர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். மூலவர் சுப்பிரமணியர் கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள்பாலிக்கிறார்கள். வீரபாகு தேவர் இங்கு காவல் தெய்வமாக உள்ளார். இதனால் இத்தலத்திற்கு வீரபாகுபட்டினம் என்ற பெயரும் உண்டு. முன்னர் இக்கோவில் அமைந்த இடம் திருச்சீரலைவாய் என அழைக்கப்பட்டது. நாழிக்கிணறு என்ற இருபத்து நான்கு அடி ஆழ கிணறு உள்ளது. இங்கு நீராடிய பிறகே கடலில் நீராட வேண்டுமென்பது ஐதீகம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பக்தர்கள் தங்கள் துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெற அருள்பாலிப்பதாக நம்பப்படுகிறது. பழனி முருகன் கோயில் தமிழ்நாட்டில் உள்ள முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக போற்றப்படுகிறது. பழனி முருகன் சிலை போகர் சித்தர் என்பவரால் ஒன்பது வகையான அரிய மூலிகைப் பொருட்கள் நவபாஷாணம் கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த சிலை மீது செய்யப்படும் அபிஷேகப் பொருட்களுக்கு மருத்துவ குணங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த அபிஷேக பொருட்களை உட்கொள்வதால் நோய்கள் நீங்கி ஆயுள் கூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகப்பெருமான் இங்கு தனது ஞானப்பழத்திற்காக ஏற்பட்ட கோபத்தால் உலக ஆசைகளை துறந்து ஆண்டிக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். மனக்குழப்பம், தீராத நோய்கள், வழக்குகள் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆண்டிக்கோல முருகனை வணங்குவது மிகுந்த பலனைத் தரும் என்று நம்பப்படுகிறது. பழனி முருகன் கோயில் சனி தோஷ நிவர்த்தி தலமாகவும் போற்றப்படுகிறது. பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பழனிக்கு வரும் பக்தர்கள் தவறாமல் பஞ்சாமிர்தம் வாங்கிச் செல்வது வழக்கம். முருகப்பெருமானின் ஞானத்தையும் அருளையும் வேண்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் இக்கோயிலுக்கு வருகை தருகின்றனர்.
சுவாமிமலை தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ள முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படைவீடாகும். சுவாமிமலையின் மிக முக்கியமான சிறப்பு இங்கு முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கே ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்த தலமாக இருப்பதுதான். இதனால் முருகன் இங்கு சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி, பரமகுரு என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலின் மலைக்கோயில் பகுதியை அடைய அறுபது படிகள் உள்ளன. இந்த படிகளில் ஏறி முருகனை தரிசிப்பது பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். வழக்கமாக முருகப்பெருமான் கோயில்களில் மயில் வாகனத்துடன் காட்சியளிப்பார். ஆனால் சுவாமிமலையில் முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை வாகனமாக உள்ளது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இத்தல முருகனை பாடியுள்ளார். இக்கோயில் மூன்று பிரகாரங்களை கொண்டுள்ளது. முதல் பிரகாரம் மலையடிவாரத்திலும், இரண்டாவது பிரகாரம் மலையின் நடுப்பகுதியிலும், மூன்றாவது பிரகாரம் மலையின் உச்சியிலும் அமைந்துள்ளது. இந்த சிறப்பம்சங்களால் சுவாமிமலை முருக பக்தர்கள் மத்தியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புனித தலமாக விளங்குகிறது. திருத்தணி முருகன் கோயில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது. முருகப்பெருமான் சூரபத்மனை திருச்செந்தூரில் வதம் செய்த பிறகு இங்கு வந்து தனது சினத்தை தணித்துக் கொண்டு அமைதியான நிலையில் அமர்ந்தார். சினம் தணிந்த இடம் என்பதால் தணிகை என்று அழைக்கப்பட்டு பின்னர் திருத்தணி என்று மருவியது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலம் இதுவே. வேடர்களுடன் ஏற்பட்ட சிறு போருக்குப் பிறகு முருகன் கோபம் தணிந்து வள்ளியை மணந்தார். இதனாலேயே இந்த தலத்தில் சூரசம்ஹாரம் நடைபெறுவதில்லை. ஆண்டுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும் வகையில் முன்னூற்று அறுபத்தைந்து படிகளைக் கொண்டது இந்த மலைக்கோயில். டிசம்பர் முப்பத்தொன்று அன்று ஒவ்வொரு படியிலும் கற்பூரம் ஏற்றி சிறப்பு பூஜைகள் செய்து பஜனை குழுவினர் பக்தி பாடல்களை பாடி மலைக்கோயிலுக்குச் சென்று வழிபடும் படித்திருவிழா இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மற்ற முருகன் கோயில்களில் இருப்பது போல் இங்குள்ள மூலவர் முருகப்பெருமான் சிலையில் வேல் இருக்காது. அலங்காரம் செய்யும் போது மட்டுமே வேல் சாற்றப்படுகிறது. அவர் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே காட்சி தருகிறார். வள்ளி திருமணத்தின் போது யானை உருவத்தில் வந்து வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் இங்கு ஆபத்சகாய விநாயகர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இவரை வணங்கினால் ஆபத்துகளில் இருந்து காப்பார் என்பது ஐதீகம். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் மற்றும் முத்துச்சாமி தீட்சிதர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலமாகும். அருணகிரிநாதர் இதை அழகு திருத்தணி மலை என புகழ்ந்துள்ளார். திருத்தணி முருகன் கோயில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமின்றி பக்தர்களின் பயம், வல்வினைகள், நோய்கள் அனைத்தையும் தணித்து அமைதியை அருளும் ஒரு புண்ணிய பூமியாகவும் திகழ்கிறது.
பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படைவீடாகும். முருகப்பெருமான் சிறுவனாக வந்து சுட்டபழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு அதன் மூலம் ஔவையின் அகங்காரத்தை போக்கினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரம் இன்றும் இங்கு காணப்படுகிறது. இந்த தலம் அமைந்துள்ள மலையின் அடிவாரத்தில் புகழ்பெற்ற அழகர் கோவில் கள்ளழகர் கோவில் அமைந்துள்ளது. மலையின் உச்சியில் முருகனின் கோவில் உள்ளது. இது சைவமும் வைணவமும் ஒன்றிணைந்திருக்கும் ஓர் அரிய எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. அருணகிரிநாதர் இத்தலம் மீது திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். திருமணம் ஆகாதவர்கள் இந்த தலத்தில் முருகனை வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. அழகிய சோலைகள் நிறைந்த மலைப்பகுதியில் இக்கோயில் அமைந்துள்ளது. இவை அனைத்தும் பழமுதிர்ச்சோலை தலத்தின் முக்கிய சிறப்புகளாகும்.
வேல் வழிபாடு. முருகன் வழிபாட்டிற்கும் முன்பாகவே வேல் வழிபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. பல முருகன் கோயில்களில் வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து வழிபடுவது இன்றும் வழக்கத்தில் உள்ளது. வேலாயுதத்தை சிறப்பிக்கும் வகையில் அருணகிரிநாதர் போன்ற பல சித்தர்கள் வேல் வகுப்பு, வேல் விருத்தம் போன்ற பாடல்களை இயற்றியுள்ளனர். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்பதே தொன்று தொட்டு சொல்லப்படும் கூற்று. முருகனை மனதார வேண்டி வேலுக்குப் பால் அபிஷேகம் செய்து வந்தால் எப்பேற்பட்ட துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த கதை வேலின் தெய்வீகத் தன்மையையும் முருகப்பெருமானின் வீரத்தையும் அருளையும் வெளிப்படுத்துகிறது.